வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் இணைய சட்ட ஆலோசகர் வழக்கறிஞர் குமரேசன். இப்போ நம்ம பார்க்க போகிற தலைப்பு வந்து பொதுவாக அரசு மருத்துவமனைகள், அதாவது ஆரம்ப சுகாதார நிலையங்கள் மற்றும் அரசினுடைய மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைகள் மற்றும் மாவட்ட தலைமையகங்களிலே இருக்கக்கூடிய தலைமை மருத்துவமனைகள், இந்த மருத்துவமனைகளில் வந்து நோயாளிகளுக்கு மாத்திரை வழங்குகின்ற பொழுது அந்த மாத்திரைகளை வந்து மொத்தமாக கையில் கொடுத்து விடுகிறார்கள். அதனால் அந்த நோயாளிகள் எந்த நேரத்தில் எந்த மாத்திரையை உட்கொள்வது என்பதை தெரியாமல் மற்றும் ஆகாரத்திற்கு முன்பு உட்கொள்ள வேண்டிய மாத்திரை எது, ஆகாரத்துக்கு பின்பு உட்கொள்ள வேண்டிய மாத்திரை எது என்பது தெரியாமல் மொத்தமாக குழம்பி அனைத்து மாத்திரைகளையும் வந்து அனைத்து வேலையும் வந்து அதில் எதிலும் ஒன்று வந்து சாப்பிடுவதாக தெரிய வருகிறது. இதனால் நோயாளிகளுக்கு வந்து மிகுந்த பக்கை விளைவும் மற்றும் நோய் தீர்வதில் சிக்கலும் ஏற்படுகிறது. இதனால் வந்து பாதிக்கப்பட்ட ஒரு நபர் வந்து அதாவது முதல்வர் தனிப்பிரிவில் வந்து மனு தாக்கல் செய்கிறார். தஞ்சாவூர் மாவட்டத்தைச் சார்ந்த பூதலூர் பகுதியில் இருக்கக்கூடிய ராஜன் என்ற நபர் தமிழக முதல்வருடைய தனிப்பிரிவில் மனு தாக்கல் செய்து இதுபோன்று நோயாளிகளுக்கு வந்து மாத்திரைகளை மொத்தமாக கையில் கொடுப்பதனால் அவர்கள் வந்து மிகுந்த சிக்கலுக்கு உள்ளாகிறார்கள். அவர்களது நோய் தீரும் தன்மையும் வந்து குறைவாக உள்ளது. மேலும் பக்க விளைவுகள் ஏற்படுகிறது. அதனால் நோயாளிகளுக்கு அரசு மருத்துவமனைகளில் வந்து வழங்கக்கூடிய மாத்திரைகள் வந்து நேரத்தை குறிப்பிட்டு ஆகாரத்திற்கு முன்பு அல்லது பின்பு என்பதை குறிப்பிட்டு தனித்தனி கவர்களில் எழுதி அவர்களிடம் தர வேண்டும் என்ற கோரிக்கையை வைத்து முதல்வர் தனிப்பிரிவில் வந்து மனு தாக்கல் செய்கின்ற பொழுது இந்த மனுவிற்கு பதிலளித்த மருத்துவ கல்வி மற்றும் ஆராய்ச்சி இயக்குநரகம் வந்து அனைத்து கல்லூரி அதாவது மருத்துவமனை முதல்வர்களுக்கும் மற்றும் இயக்குநர்களுக்கும் இது சம்பந்தமாக அனைத்து மாத்திரைகளையும் நோயாளிகளுக்கு வந்து தனித்தனி கவர்களில் வந்து அச்சிடப்பட்டு அதில் வந்து எழுதி எந்த நேரத்தில் சாப்பிட வேண்டும், ஆகாரத்திற்கு முன்பு சாப்பிட வேண்டுமா அல்லது எவ்வாறு சாப்பிட வேண்டும் என்பதை குறிப்பிட்டு நோயாளிகளுக்கு வழங்க வேண்டும் என்று சுற்றறிக்கை உத்தரவு பிறப்பித்ததாக இந்த முதல்வர் தனிப்பிரிவில் ராஜன் அனுப்பிய மனுவிற்கு பதில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இருந்த போதிலும் பல்வேறு மருத்துவமனைகளில், அரசு மருத்துவமனைகளில் இது போன்ற நிலை வந்து பின்பற்றப்படவில்லை. இன்னமும் கூட கைகளில் வந்து அவர்கள் வந்து மாத்திரைகளை கொடுத்து விடுகிறார்கள். பொதுவாக அரசு மருத்துவமனைகளில் டாக்டரை முதலில் வந்து சந்திக்கிறார்கள் நோயாளிகள். பின்னிட்டு டாக்டர் வந்து மருந்து சீட்டை வந்து துண்டு சீட்டில் வந்து எழுதி தருகிறார். அந்த துண்டு சீட்டை எடுத்துக்கொண்டு மருந்தகங்களுக்கு சென்று, அதாவது அரசு மருந்தகங்களுக்கு சென்று வாங்குகின்ற பொழுது அவர்கள் மொத்தமாக மாத்திரைகளை கையில் கொடுத்து விடுகிறார்கள். இன்னும் சொல்லப்போனால் எந்த நேரத்தில் எதை சாப்பிடுவது என்று கூட அவர்கள் தெரிவிப்பது கிடையாது.
அவர்கள் தெரிவித்தாலும் கூட அதை நினைவு வைத்து அதை சாப்பிடக்கூடிய நிலையில் வந்து எல்லா மக்களும் வந்து நுண்ணறிவு பெற்றவராக இருப்பார்கள் என்பதை குறிப்பிட்டு கூற முடியாது. ஏன்னா சாதாரண மக்களுக்கு வந்து சொன்ன உடனே அவங்க சொன்னது வந்து மறந்து கூடக்கூடிய ஒரு சூழல் இருக்கிறது. அதனால் வந்து அவங்க அனைத்து மாத்திரைகளையும் சாப்பிட்டு உடல்நல பாதிப்புக்குள்ளாகக்கூடிய நிலை இருக்கிறது. இது சம்பந்தமாக மருத்துவத்துறையில் செயலராக இருக்கக்கூடிய ககன்தீப் சிங் பேடி அவர்கள் தெரிவித்த கருத்து என்னென்னா, நாங்கள் இது சம்பந்தமாக அனைத்து மருத்துவமனை முதல்வர்களுக்கும் உத்தரவு பிறப்பித்திருக்கிறோம். தனித்தனி கவர்களில் வந்து நேரத்தை குறிப்பிட்டு மாத்திரைகளை நோயாளிகளுக்கு வழங்க வேண்டும் என்று உத்தரவு பிறப்பித்திருக்கிறோம். இந்த கவரை அச்சிடுவதற்கு கூட மருத்துவமனையுடைய வைப்பு நிதியை வந்து பயன்படுத்தி கொள்ளலாம் என்று தெரிவித்திருக்கிறோம். இதனை பின்பற்றி தஞ்சாவூர், தர்மபுரி, தூத்துக்குடி மற்றும் சிவகங்கை, சென்னை ஓமந்தூரார் பல்நோக்கு மருத்துவமனை மற்றும் ராஜீவ்காந்தி மருத்துவமனை ஆகிய மருத்துவமனைகளில் வந்து பார்த்திங்கன்னா இது போன்ற சீட்டு எழுதி அந்த சீட்டில் கவரில் வந்து தனித்தனியாக எழுதி அனைத்து நோயாளிகளுக்கும் வழங்கப்பட்டு வருவதாக மருத்துவத்துறை செயலர் ககன்தீப் சிங் பேடி, அதாவது மக்கள் நல்வாழ்வுத்துறை செயலர் வந்து அறிவித்திருக்கிறார். இப்படியான ஒரு சூழ்நிலை பின்பற்ற வந் பட்டு வந்தாலும் கூட அந்த மருத்துவத்துறையில் வந்து என்ன சொல்லுகிறாங்க, அந்த மருந்தாளுநர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, பொதுவாக ஒரு எடுத்துக்காட்டாக ராஜீவ்காந்தி மருத்துவமனையில் தினமும் வந்து பதினைந்தாயிரம் நபர்கள் நோயாளிகள் வந்து வந்து செல்லக்கூடிய ஒரு நிலை இருக்கிறது. அவர்கள் அனைவருக்கும் தனித்தனியாக சீட்டில் வந்து எழுதி மருந்து கொடுக்க வேண்டுமென்றால் மேலும் இன்னும் வந்து மருந்தாளுநர்கள் வந்து அதிகப்படியாக நியமிக்க வேண்டிய நிலை இருக்கிறது. இப்போது நிலைமை பார்த்தீங்கன்னா, அதாவது ஆயிரக்கணக்கான மருந்தாளுநர்கள் பற்றாக்குறை இருக்கிறது. பற்றாக்குறையை நிவர்த்தி செஞ்சு மேலும் வந்து மருந்தாளுநர்களை நியமித்தால்தான் இந்த நிலையை வந்து நம்ம வந்து கடைபிடிக்க ஏதுவாக இருக்கும். மேலும் ஒவ்வொரு துறைகளுக்கும் தனித்தனியான மருந்தகங்களை வந்து நியமிக்க வேண்டும். தனித்தனியான மருந்தகங்கள் ஏற்படுத்தி அது அதுலேயும் வந்து மருந்தாளுநர்கள் போட்டு அவங்க நிர்வாகம் செய்தால்தான் எல்லாத்துக்கும் சீட்டில் எழுதி கொடுக்க முடியும். ஏன்னா மருத்துவத்துறைக்கு என்று அரசு வந்து மிகுந்த நிதியை வந்து செலவு செய்கிறது. இந்த நிலையில் வந்து பார்த்திங்கன்னா கொடுக்கக்கூடிய மருந்துகள் வந்து சரியான நேரத்தில் அவர்கள் உட்கொள்ள வேண்டும். அப்போ தான் அந்த நோயினுடைய தன்மை தீரும். அதுதான் அரசினுடைய நோக்கம். இலவசமாக மருத்துவமனை வந்து அரசு மருத்துவமனை அனைவருக்கும் இலவசமாக மருத்துவத்தை செய்து வருகின்ற நோக்கம் நிறைவேறுவதாக இருக்கும். அப்போ இந்த நடைமுறையை வந்து பின்பற்றியாக வேண்டிய கட்டாய சூழ்நிலையில் நாம் இருக்கிறோம். அப்போ வந்து பார்த்திங்கன்னா மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சரும் அதாவது மக்கள் நல்வாழ்வுத்துறை செயலரும் உத்தரவு பிறப்பித்திருக்கிறார்கள். மேலும் மருத்துவ கல்வி ஆராய்ச்சி இயக்குநரகம் உத்தரவு பிறப்பித்துள்ளது, அனைத்து மருத்துவமனைகளும் இதை பின்பற்ற வேண்டும் என்று. அதனால் உங்கள் பகுதியிலே இருக்கக்கூடிய மக்கள் வந்து நாம் வந்து அந்தந்த மருத்துவமனைகளுக்கு ஏதோ ஒரு உடல் ரீதியான பிரச்சனைக்கு செல்லுகின்ற பொழுது அங்கே வந்து மருந்து சீட்டு தனித்தனியாக வந்து அவங்க எழுதி தராங்களா, அந்த கவரில் போட்டு மாத்திரைகளை தருகிறார்களா என்பதை கவனிக்க வேண்டும். நமது உரிமையை நாம் தான் வந்து நிலைநாட்டி கொள்ளக்கூடிய கட்டாய சூழ்நிலையில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அதனால் அந்த உங்கள் பகுதியிலே இருக்கக்கூடிய மருத்துவமனைகளில் வந்து மாத்திரைகளை வந்து தனித்தனி கவர்களில் பிரித்து நேரம் குறிப்பிட்டு தராத சூழ்நிலை இருந்தால் நீங்கள் உடனடியாக மீண்டும் முதல்வர் தனிப்பிரிவிலே வந்து மனு தாக்கல் செய்து உங்களுடைய கோரிக்கையை வந்து தெரிவிக்க வேண்டும். அப்போ தான் அந்தந்த பகுதியிலிருந்தும் வந்து கோரிக்கைகள் அந்த குறைகள் வந்து கோரிக்கைகளாக வந்தால்தான் அந்த அந்த குறைகளும் அந்தந்த பகுதியில் சரி செய்யப்படக்கூடியதாக இருக்கும். இது எதற்காக என்றால் மக்கள் நல்வாழ்வுத்துறை என்பது வந்து அந்த அரசின் மூலம் மருத்துவமனைகள் இலவசமாக மருத்துவம் செய்து மக்களுக்காக வந்து மருந்துகளை வழங்குகின்றார்கள். அது வந்து உயரிய நோக்கமுடையதாக இருக்கிறது. இதற்காக வந்து அரசு மிகுந்த அளவில் பட்ஜெட் ஒதுக்கி நிதி செலவு பண்ணுறாங்க. இருந்தபோதிலும் அந்த மருந்து சென்று சேர்கின்ற கடைசி இடத்துல வந்து தவறு நடந்ததுன்னா அந்த ஒட்டுமொத்த மருத்துவத்துறையின் நோக்கமும் சீர்குலைந்து விடுவதாக இருக்கிறது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா கடைசியாக வந்து மருந்து மாத்திரைகள் கொடுக்கின்ற பொழுது அது எந்த நேரத்தில் சாப்பிட வேண்டும், ஆகாரத்திற்கு முன்பா பின்பா என்பதை குறிப்பிட்டு கவரில் எழுதி கொடுக்க வேண்டும் என்று அரசு செயலர் வந்து உத்தரவு பிறப்பித்திருக்கிறார்கள். மேலும் அந்த மருத்துவ கல்வி ஆராய்ச்சி இயக்குநரகமும் உத்தரவு பிறப்பித்துள்ளது. அந்த உத்தரவை வந்து உங்களது பகுதியில் மருத்துவமனையில் பின்பற்றுகிறார்களா, அதை நோயாளிகளுக்கு சரியாக வழங்குகிறார்களா என்பதை கவனித்து அதற்கான புகாரை நாம் தெரிவிக்க வேண்டிய கட்டாய சூழ்நிலையில் இருக்கிறோம். இதை ஏன் நாம் இவ்வளவு தூரம் வலியுறுத்தி கூறுகிறோம் என்றால், பொதுவாக சட்டம் விழிப்போடு இருப்பவருக்கே துணை நிற்கிறது. ஆகையால் சமூகத்தில் சட்ட விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும் என்ற நோக்கத்தின் அடிப்படையில் இந்த காணொலி பதிவிடப்படுகிறது. பொதுவாக மக்களிடையே சட்டத்தின் அடிப்படை கூறுகளை பரவலாக்கி சட்ட விழிப்புணர்வை ஏற்படுத்துவதற்காக பொதுவாக சட்டம் சம்பந்தமான காணொலிகள் மற்றும் நீதிமன்ற தீர்ப்புகள் அடங்கிய காணொலிகளை நாங்கள் அவ்வப்போது பதிவு செய்து கொண்டு வருகிறோம். உங்களுக்கு வந்து இதில் கூறப்பட்ட தகவல்கள் பயனுள்ளதாக இருந்தால் இதை லைக் பண்ணி உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு சட்டம் சம்பந்தமான சந்தேகங்கள் இருந்தால் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க, அல்லது திரையில் இருக்கக்கூடிய நமது வாட்ஸ்அப் எண்ணுக்கு தெரிவிங்க. அதற்கு உடனுக்குடனான பதில்கள் அல்லது அது சம்பந்தமான காணொலிகளை வந்து நாங்கள் பதிவு செய்கிறோம். இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் பதிவிடக்கூடிய சட்டம் சார்ந்த காணொலிகள் மற்றும் நீதிமன்ற தீர்ப்புகள் அடங்கிய காணொலிகள் உங்களுக்கு உடனுக்குடனே வந்தடையும். மேலும் அடுத்து பயனுள்ள சட்ட தகவல்கள் அடங்கிய காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுபவர் நான் உங்கள் இணைய சட்ட ஆலோசகர் வழக்கறிஞர் குமரேசன். நன்றி, வணக்கம்.